தூத்துக்குடி மண்ணையும் மக்களையும் அழித்துக் கொண்டிருக்கும் இந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலைக்கு எதிராக கடந்த 100 நாட்களாக போராடி கொண்டிருந்தோம். 100வது நாளாக மே 22 அன்று ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக ஒரு மாவட்ட ஆட்சியர் முற்றுகை போராட்டத்தை அறவழியில் முன்னெடுத்திருந்தோம். அதில் 15 உயிர்களை இழந்துள்ள நிலையில் மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலை பசுமை தீர்ப்பு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தாக்கல் செய்த எதிர்ப்பு மனுவில் இப்பொழுது தருண் அகர்வால் தலைமையிலான ஒரு ஆய்வுக்குழுவை தேசிய பசுமை தீர்ப்பாயம் அறிவித்திருந்தது. இந்த தருண் அகர்வால் தலைமையிலான ஆய்வுக்குழுவை நாங்கள் ஆரம்பம் முதலே இதை ஏற்க தயாராக இல்லை. அதற்கு எதிராக பதிவிட்டிருந்தோம். ஆனால் தற்போது அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தருண் அகர்வால் தலைமையிலான ஆய்வுக்குழு ஆலையை திறக்கலாம் என்ற திறக்க எந்த தடையும் விதிக்கக்கூடாது என்ற அறிக்கை தாக்கல் செய்திருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது மிகவும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஒட்டுமொத்த மக்களின் குரலாக தூத்துக்குடியில் இருப்பது ஸ்டெர்லைட் ஆலை எங்கள் மண்ணில் இயங்கக்கூடாது என்பதே. அதற்கு எதிராக தொடர்ந்து ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு சட்ட ரீதியாகவும் மக்கள் அனுமதியுடன் கூடிய அறவழி போராட்டங்கள் மூலமாகவும் தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவிக்க தயாராக இருக்கிறோம். தமிழக அரசு இதில் மறைமுக ஆதரவு தருவது போல எங்களுக்கு காட்சி தெரிகிறது. தமிழக அரசு உடனடியாக கொள்கை முடிவெடுத்து ஸ்டெர்லைட் ஆலை இந்த தூத்துக்குடி மண்ணில் இயங்காது என்பதற்கான அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆலையை மீண்டும் திறக்கப்படுமேயானால் தொடர்ந்து அறப்போராட்டங்களானது தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தருண் அகர்வாலுடைய குழு ஒரு பரிந்துரை முன்வைத்துள்ளார்கள். அந்த பரிந்துரையின்படி ஸ்டெர்லைட் தொழிற்சாலை மீண்டும் இயக்கப்படலாம் என்றும் சில நிபந்தனைகள் அடிப்படையில் இயக்கப்படலாம் என்றும் பரிந்துரை வைத்துள்ளார்கள். இது தீர்ப்பு அல்ல, இது இந்த குழுவானது தேசிய பசுமை தீர்ப்பாயத்திற்கு வழங்கியுள்ள ஒரு பரிந்துரை. ஆனால் இது தேசிய பசுமை தீர்ப்பாயம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் தமிழக அரசு பல்வேறு எதிர்வுரையை அங்கே தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வைத்துள்ளது. இந்த மக்களுடைய மனநிலை, இந்த மக்களுடைய வாழக்கூடிய சூழ்நிலை, இங்கே அழிக்கப்படக்கூடிய காற்று, நீர், மணல், இங்கே எல்லாம் பாழான விஷயங்களை எல்லாம் தமிழக அரசு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு எதிர்வுரை தாக்கல் செய்துள்ளது. அதையெல்லாம் வைத்துதான் இன்னும் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் தமிழக அரசு உடனடியாக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த தூத்துக்குடி மண்ணை சார்ந்த மக்களிடம் அதே போன்று தமிழக ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தினால் இந்த தொழிற்சாலையுடைய நிலவரத்தை மக்கள் வாக்கெடுப்பில் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ற பொழுது ஏற்ற மாதிரி அரசு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உடனடியாக ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு சட்டமன்றத்தை உடனடியாக கூட்ட வேண்டும். இந்த ஆலையை மூடுவதற்கு ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டெர்லைட் அரசாணை மூலம் மூடப்பட்டதை எதிர்த்து ஸ்டெர்லைட் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இன்று ஆய்வு கமிட்டியுடைய அறிக்கை ஸ்டெர்லைட்டை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இருப்பதாக தகவல் வருகிறது. இது நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்றுதான். இது இப்படித்தான் இருக்கும் என்று இந்த ஆய்வு கமிட்டியை நியமிக்கும் பொழுதோ அது தூத்துக்குடிக்கு வரும் பொழுதும் மக்கள் ஒரு கருத்து முன்வைத்தார்கள். அது இன்று உண்மையாகி கொண்டிருக்கிறது. ஸ்டெர்லைட் அரசு ஆணையால் மூடப்பட்ட பொழுது தூத்துக்குடி மக்களும் கட்சி தலைவர்களும் பிஜேபி அதிமுக நீங்களாகவே சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும், அதுவும் ஜல்லிக்கட்டுக்கு இயற்றியதை போல இயற்றி அதுதான் ஒரு நிரந்தர ஒரு தீர்வாக அமையும் என்று அறிவிக்கை கொடுத்தார்கள். எங்களது ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் அதுபோல தான் ஒரு கோரிக்கையை அரசுக்கு வைத்தோம். ஆனால் அரசு ஒரு அரசாணை மூலம் இதை மூடிவிடலாம், எந்த கொம்பனாலும் இதை திறக்க முடியாது என்று அறிவித்தார்கள். ஆனால் இன்று திறக்கப்படுமா திறக்கப்படாதா என்று மக்களிடையே மிகுந்த ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. இதை தமிழக அரசு மக்கள் பக்கம்தான் இருக்கிறோம் என்று நிரூபிக்க வேண்டுமானால் ஏற்கனவே எதிர்க்கட்சிகளும் மக்களும் கோரிக்கை வைத்தது போல சிறப்பு சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு இயற்ற வேண்டும். இயற்றினால் ஒழிய மக்களுடைய இந்த அமைதியும் ஆரோக்கியத்தையும் திருப்பி அளிக்க இயலாது. அதனால் நாங்கள் தமிழக அரசிடம் சிறப்பு சட்டம் இயற்ற கோரிக்கை வைக்கிறோம். அதுபோல தமிழகத்தில் செயல்படும் அனைத்து இயக்கங்களும் மனித உரிமை அமைப்புகளும் அனைத்து கட்சிகளும் உடனடியாக தமிழக அரசுக்கு ஒரு அழுத்தமான ஒரு கோரிக்கையை சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அவர்கள் அதை செய்வார்கள் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
தற்போது வந்த தகவல்படி அருண் அகர்வாலின் தலைமையிலான ஆய்வுக்குழுவானது ஸ்டெர்லைட்டை மூடியது தவறு, அது மீண்டும் திறக்க வேண்டும் என்பதாக அறிக்கை அளித்ததாக தகவல் வருகிறது. இது தூத்துக்குடி மக்களின் வாழ்வாதாரத்திற்காக உயிர் நீத்த 13 மக்களுடைய உயிர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்துவதாக அமையுது. எக்காரணத்தை கொண்டும் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை இயங்க அனுமதிக்க மாட்டோம் என்பதை தூத்துக்குடி மக்கள் சார்பாக தெளிவாக கூறிக்கொள்கிறோம். ஸ்டெர்லைட் மீண்டும் திறக்க முற்பட்டால் மக்களை திரட்டு மாபெரும் போராட்டத்தில் விடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அகர்வால் தலைமையிலான பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்களின் தலையிலே இன்றைக்கு பேரிடியாக இறங்கி இருக்கிறது. இந்த தீர்ப்பு, இந்த பரிந்துரை மாவட்ட மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். பசுமை தீர்ப்பாயத்தில் அகர்வால்கள் சேர்ந்து பல்லாங்குடி ஆளுவாடுகிற என்பது தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இன்றைக்கு இயற்கைக்கு முரணானது என்று ஸ்டெர்லைட்டை மூடியது இயற்கைக்கு முரணானது என்று சொல்கிறார்கள். இயற்கையை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறது. இயற்கை என்பது என்ன? நிலம், காற்று, ஆகாயம், இந்த மூன்றையும் மாசுபடுத்திக் கொண்டிருக்கிற இந்த நச்சாலையை மூடுவதற்கு இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருப்பதற்கு பதிலாக இன்றைக்கு அகர்வாலுடைய அந்த பரிந்துரை மோசமான பரிந்துரை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதிலே மத்திய அரசின் கைகள் இருக்கிறதா, மாநில அரசின் கைகள் இருக்கிறதா என்பதை நாங்கள் சந்தேகிக்கிறோம். அந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசாங்கத்திற்கு உண்டு. ஆகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தலைவர் வைகோ அவர்கள் 23 ஆண்டு காலம் போராடி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே தங்களை நிரூபித்துக் கொள்வதற்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானத்தை, கொள்கை வழி தீர்மானத்தை ஒட்டுமொத்தமாக நாங்கள் மூடுகிறோம் ஸ்டெர்லைட் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். நாட்டு மக்களுக்கு தாங்கள் நிரபராதிகள் என்று தமிழக அரசாங்கம் நிரூபித்தாக வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.